காணும் மக்கள் அனைவரும் இறை நம்பிக்கை கொள்வார்கள். ஆனால் அதற்கு முன்பே இறை நம்பிக்கை கொள்ளாத அல்லது இறை நம்பிக்கை கொண்டும் அதை மெய்ப்பிக்கும் வகையில் நற்செயல் எதுவும் புரியாத எந்த மனிதனும் அப்போது நம்பிக்கை கொள்வது அவனுக்கு பயனளிக்காத நேரமாக அது இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். திடீரென நிகழும் அழிவுகள். இரண்டு பேர் தங்களுக்கு முன்னே தங்கள் துணிகளை வியாபாரத்திற்காக விரித்து வைப்பார்கள். அந்த துணியை வியாபாரம் செய்திருக்கவும் மாட்டார்கள், அதை சுருட்டி வைத்திருக்கவும் மாட்டார்கள். அதற்குள் மறுமை நாள் வந்துவிடும். ஒருவர் தனது ஒட்டகத்தின் பாலை கறந்து எடுத்துக்கொண்டு அப்போது தான் திரும்பியிருப்பார். அதை அவர் அருந்தி இருக்கவும் மாட்டார். அதற்குள் மறுமை நாள் வந்துவிடும். ஒருவர் தமது தடாகத்தை அப்போது தான் செப்பனிட்டிருப்பார். அதிலிருந்து அவர் தம் கால்நடைகளுக்கு நீர் புகட்டியிருக்கவும் மாட்டார். அதற்குள் மறுமை நாள் வந்துவிடும். ஒருவர் தமது உணவை தம் வாயருகில்